வணக்கம், நான் Thamarai Mano ஃபேமிலி. இன்றைக்கி நம்ம நூக்கல் எறாவும் போட்டு குருமா வச்சுக்கலாம். அது எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். முதல் கடாய் வச்சுக்குவோம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு இரநூறு கிராம் வெங்காயம் போட்டுக்குவோம். போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். எறா வந்து நம்ம நல்லா க்ளீன் வச்சு நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். இது கூட வந்து ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் போட்டுக்கணும், மூணு தக்காளி போட்டுக்குவோம். இது போட்டு நல்லா வதக்கி கொடுத்துக்குவோம். வதக்கி ஒரு தட்டில் போட்டு நல்லா ஆற வச்சுடுவோம். இப்போ நம்ம ஒரு பாத்திரம் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கடுகு போட்டுருவோம். ஒரு அரை ஸ்பூன் கடுகு போட்டுட்டு நம்ம வந்துட்டு அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஒன்றரை ஸ்பூன் போடுவோம். போட்டு நல்லா வதக்கிட்டு அது கூட நூக்கல் முதல் போட்டு நூக்கல் வதக்கி கொடுத்துருவோம். நூக்கல் வதக்கி கொடுத்துட்டு அப்புறம் நம்ம அரை கிலோ இறா போடுறோம். போட்டு நல்லா அதையும் கொஞ்சம் வதக்கி கொடுத்துக்கலாம். வதக்கி கொடுத்துட்டு நம்ம இதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நிறைய போடணும். ஏன்னா இறா வந்து நமக்கு வாய்வு, அதனால் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் நிறைய போட்டுக்குவோம். வதக்கிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக போட்டுக்குவோம். வேக போட்டு நம்ம வந்துட்டு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு அரை முடி தேங்காய் போட்டுக்குவோம். போட்டு அது கூட கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம். அதுக்கு தேவையான கொஞ்சம் உடச்சக்கடலை போட்டுக்குவோம். கொஞ்சம் மிளகு போட்டுக்கலாம். இதுக்கு வந்து பட்டை லவங்கம் எல்லாம் போடக்கூடாது. அப்போ தான் அந்த எறாவுடைய ஃப்ளேவர் நல்லா வரும். இல்லை இதுக்கு பட்டை லவங்கம் போட்டோம்னா எறாவுடைய வாசனை வராது. இப்போ இதில் கூட அரைச்சிட்டு நம்ம கூட வந்து நம்ம வதக்கி வச்சுருக்க வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாலாம் போட்டு நல்லா வதக்கி வச்சுக்குவோம். இப்போ எறாலாம் வெந்து போச்சு நல்லா. அதுக்கு தேவையானது கொஞ்சம் ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்குவோம். நம்ம பச்சை மிளகா அஞ்சு போட்டிருக்கிறதுனால இதில் ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டால் போதும். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். தேவைக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்குவோம். உப்பு போட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நம்ம தேவையான அளவுக்கு திட்டமாக தண்ணி வச்சுக்குவோம். தண்ணி வச்சுட்டு நம்ம தேவையான கொத்தமல்லி கருவேப்பிலை தூவிட்டு நல்லா கொதிக்க விட்டு இறக்கணும்னா சுவையான நல்ல இறால் குருமா ரெடி ஆகிடும். இது சாப்பாட்டுக்கு, டிஃபனுக்கு, இட்லி தோசைக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.